நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். சில சலுகைகளும் நம்முடைய அலட்சியங்களும், இதுதான் இன்றைக்கி தலைப்பு. இறைவன் நிறைய சலுகைகள் வழங்குகிறான், வாய்ப்புகளும் வழங்குகிறான். அதேபோல் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும் சில சலுகைகளும் வழங்குறாங்க. இதை நான் ஏன் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ தேர்வு காலங்கள், இந்த தேர்வு காலங்கள் முடிஞ்ச உடனே நம்ம பார்க்குறோம், இந்த 11th 10th 12th பசங்க எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு 4 பேர் பைக்கில் ஏறிக்கிட்டு சல்லுன்னு கண்ணு முன்னு தெரியாமல் பறக்கிறாங்க. இதை பெற்றோர்களாகிய நம்ம உணர வேண்டும். நம்ம குழந்தைங்க படித்தா போதும், பாஸ் பண்ணால் போதும்னு மட்டும் தான் நினைக்கிறோம். அதோடு சேர்த்து ஒழுக்கமும் வேணும். மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வாகனங்களை இயக்கிறத நம்ம அனுமதிக்கவே கூடாது. முதல்ல வாகனமே கொடுக்கக்கூடாது. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனமே கொடுக்கக்கூடாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், சில சலுகைகளும் நம்மளுடைய அலட்சியங்களும் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கொள்ளணும். அலட்சியம் எப்போதுமே ஆபத்தில் தான் முடியும். அதே போல் தான் இன்றைக்கி இந்த நோன்பு காலங்களில் இளைஞர்கள் செய்கிற வேலைகள் மிக மிக ஆபத்தாக நிறைஞ்சிருக்கு. நைட்டு ஃபுல்லாக பைக்கில் சுற்றுறாங்க. நைட்டு ஃபுல்லாக பைக்கில் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கேப்பா வந்த சிதம்பரத்துக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு 20 கிலோமீட்டருக்கு அப்பாலேருந்து சிதம்பரத்துக்கு எப்போ வந்தால் டீ குடிச்சிட்டு போகலான்னு வந்தோன்னு சொல்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய கண்ணை முழிச்சு பைக் எடுத்து சுற்றிவிட்டு ஆபத்தை உணராமல், இறை வணக்கத்தில் ஈடுபடாமல் நான் நோம்பாளி நோம்பாளின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், கவனமாக இருங்க பெற்றோர்களே, கவனமாக இருங்க. எந்த விஷயத்தில் சலுகை கொடுக்கணுமோ அந்த விஷயத்தில் சலுகை கொடுங்க. எந்த விஷயம் சலுகை கொடுத்தா ஆபத்து ஏற்படுமோ அந்த சலுகையை கட் பண்ணிவிடுங்க. எனவே ஆபத்தில்லாத பயணம் மேற்கொள்ள வேண்டும். தலைக்கவசம் அணிய வேண்டும். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனங்கள் இயக்கக்கூடாது. 18 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் வாகனம் இயக்கக்கூடாது. அதே போல் ஆட்டோ ஓட்டுநர் சொந்தங்கள் சரி தான். ஏதாவது ஆர்டிஓ ரைடு, அந்த ரைடு இந்த ரைடு வந்தால் எல்லாம் எஃப்சி எடுக்கிறாங்க, இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க சரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைடு கீடு எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அலட்சியமாக விட்டுறாங்க, எதுவுமே எடுக்கிறது இல்லை. எனவே சொல்கிறோம், சில சலுகைகளும் நம்மளோட அலட்சியங்களும். சலுகைகளை நமக்கு அது உள்ள வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம அதில் சரியாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை சிறக்கும். விபத்தில்லாத ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம், விபத்தில்லாத ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். நாமும் மட்டும் இல்லை, நம்மளால் இன்னொருத்தவங்களும் பாதிப்படையாமல் பார்த்துக்கொள்ளலாம். அதனால் பாதுகாப்பான பயணம், சலுகையை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன்.